ஏதோ இருந்தே நானே நம் தானே நானே நம் தானே கண்ணா தண்ணம் தானே கண்ணா அனைத்து இல்லாதவங்க மாறம் என்றே அரியாயோ அன்னர்களே இந்த அரிசயத்தை நில பண்ணாடி நானா நம் பாடி நடையம் மரத்தை தேவம் நடுங்கள் அம்மா

நீ நாடி நம் தண்ணி நாட்டியா நம்ம தானே ராதே நல்ல அரள்ளி சொல்லஞ்சத்தை பார்த்து ி நாமவ கேரளாலம் காண வை போயி நானே ரம் நந்த நானே ரெண்டு

ியரை பெரிய குணம் பண்ட நாங்கள் போய்வாரோ நரே ஐயா அண்ணா நானே அண்ணன் தான நீ நாடைய அண்ணன் தானே நாடே நம்ம தானே நாடே நல்லா நேரம் தானா நே நாளைய அண்ணன் தாழே நாளையண்ணாம் அண்ணம் தானா